தலைமுறை, 7 தலைமுறை என்று சொல்வார்கள். நாமெல்லாம் முதல் தலைமுறை. இப்படி 7வது தலைமுறைக்கு தமிழில் பரம்பரை. நாம் என்று சொல்லும் பொழுதே நானும் என் மனைவியும் தான், ஆண் பெண் 2 பேர் தான் முதல் தலைமுறை. 2 பேர் சேர்ந்தால் தானே ஒரு குடும்பமே வரும். ஸோ முதல் தலைமுறை என்பது ஒரு ஆணும் பெண்ணும், அவர்களது 7வது தலைமுறைக்கு பெயர்தான் பரம்பரை. சரி, இப்படி நமது பரம்பரைக்கு முன்னே இருந்தவர்கள் அவங்களுக்கு ஒரு பரம்பரை இருக்கும். அப்படி பின்னோக்கி எத்தனாவது பரம்பரை என்று போய்கொண்டே இருக்கலாம், சொல்ல முடியாது. நமக்கு இதுவரைக்கும் தான் நமக்கு தமிழில் இருக்குது. எத்தனையாவது தலைமுறை நாம் என்று சொன்னால் நமக்கு பொறுத்தவரையில் 7 தலைமுறை தான். ஒவ்வொரு தலைமுறைக்கும் இன்னொரு தலைமுறை அப்படியே போய்கிட்டே இருக்கும். அதுக்கு கணக்கே சொல்ல முடியாது. இந்த வகையில் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், நாம் இதற்கு முன்னே எங்கே இருந்தோம்? இப்போ நான் பிறந்துட்டேன், அப்பா அம்மாவுக்கு நான் பிறந்துட்டேன். இப்போ நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்கே இருந்தேன்? இந்த கேள்வி தான் எல்லாருக்குமே அந்த மனசில் இருக்கும். நான் எங்கே பிறந்தேன்? தாய் தந்தை மூலமாக தான் நான் பிறந்தேன். அப்போ நான் பிறக்கதற்கு முன்பு நான் எங்கே இருந்தேன்? இந்த கேள்விக்கு பலரிடமும் கேட்டேன். யாருக்கும் அதை பற்றி சரியான புரிதல் இல்லை. ஆனால் சற்று நான் ஆராய்ந்தேன். ஆராய்ந்து அது என்னவென்று கண்டுகொண்டேன். இப்பொழுது தாய்க்கு, அதாவது பெண் என்று எடுத்துக்கொள்ள அதுதான் சரியாக இருக்கும். ஆண் பெண். ஒரு ஆணுக்கு விந்து உடலிலிருந்து உற்பத்தியாகி வெளிவருகிறது. பெண்ணுக்கு அந்த கருமுட்டை என்று வருகிறது. அந்த ரெண்டும் ஒன்றாக சேரும் பொழுதுதான் ஒரு குழந்தையாக பிறக்கிறது. அப்படி எடுத்துக்கொள்ளும் பொழுது நமக்கு முன்னே, நாம் பிறப்பதற்கு முன்பே நாம் எங்கே இருந்தோம் என்றால், தாயின் வடியிலும் தந்தையின் உடலில் தானே இருந்தோம். 2 பேரும் சேர்ந்ததனால தானே நம்ம இன்னைக்கு வந்தோம். அப்போ நான் பிறப்பதற்கு முன்னே எங்கே இருந்தோம்? தாய் வயிற்றில் பாதியும், அதுதான் குரோமோசோம் என்று சொல்வார்கள். 2 குரோமோசோம், அது ஆணுடைய குரோமோசோம், பெண்ணுடைய குரோமோசோம், அது ரெண்டும் சேர்ந்து தான், அதாவது அது 24 24ன்னு சொல்லுவாங்க. அப்படி 2 ஆணுடைய குரோமோசோமும் பெண்ணுடைய குரோமோசோமும் சேர்ந்து தான் நம்ம பிறந்திருக்கோம். அப்போ நம்ம எங்கே பிறந்தோம், பிறப்பதற்கு முன்னு எங்கே இருந்தோம் என்றால் தாயின் வயிற்றிலையும் தந்தையின் வயிற்றிலும் தான் இருந்தோம். உடலில் தான் இருந்தது. அவர்கள் இச்சை கொண்டு உடலுறவு கொள்ளும் பொழுது ரெண்டும் கலந்து ஒரு குழந்தையாக வெளியே பிறக்கிறது. அப்போ நான் எங்கே இருந்தேன் பிறப்பதற்கு முன்பு என்றால் தாயின் வயிற்றிலும் தந்தையின் வயிற்றிலும் தான் நான் இருந்திருக்கிறேன். அவர்கள் விருப்பப்படும் பொழுது ஒன்றாக உறவு கொண்டு அந்த உடலுறவின் மூலம் நான் பிறந்தேன். இதுதானே சரியாக இருக்கும். இது என்னுடைய ஆராய்ச்சி. பலருக்கு தெரியும், தெரியாது. ஆனால் நான் அறிந்தது இதுதான். நாம் பிறப்பதற்கு முன்பே இருந்தோம். எங்கே இருந்தோம்? தாயின் வயிற்றிலும் தந்தையின் வயிற்றிலும் இருந்தோம். அல்லது ஒரு ஆண் வயிற்றிலும் பெண் வயிற்றிலும் இருந்தோம். இது சரியா என்பது நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும், சரியா தவறா என்று. என் கணிப்பின்படி ஒரு தாயின் வயிற்றிலும் தந்தையின் வயிற்றிலும் தான் நாம் இருக்கிறோம். அங்கிருந்து தான் நாம் பிறந்து வந்தோம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது சரியா தவறா என்று நீங்கள் ஆராய்ந்து அறிந்து மற்றவர்களிடம் கேட்டு சொல்லலாம்.